அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 728 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணோம்னா 728 00. இதில் முதல் கிரும நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 785. ஏழாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 785 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணோம்னா 571 480. இதில் முதல் மூணு நம்பர் 571 நோட் பண்ணிக்கிறோம். 571. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 861. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 861 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 626 808. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 626 நோட் பண்ணிக்கிறோம். 626. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, அதாவது 925. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா 925 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணோம்னா 673 400. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 673 நோட் பண்ணிக்கிறோம். 673. அடுத்து பார்த்தோம்னா 092 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 669 76. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 669 நோட் பண்ணிக்கிறோம். 669. அடுத்து பார்த்தோம்னா 080 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 582 40. இதில் முதல் மூணு நம்பர் 582 நோட் பண்ணிக்கிறோம். 582. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 870. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 870 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 633 360. இதில் முதல்ல மூணு நம்பர் 633 நோட் பண்ணிக்கிறோம். 633. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 764. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 764 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
764 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 556, 192. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 556 நோட் பண்ணிக்கிறோம். 556. அடுத்து பார்த்தோம்னா ஏழு, இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 795. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 578, 760. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 578 நோட் பண்ணிக்கிறோம். 578. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 834. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 834 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணோம்னா 607, 152. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 607 நோட் பண்ணிக்கிறோம். 607. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 330. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 330 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 240, 240. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 240 நோட் பண்ணிக்கிறோம். 240. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 702. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 702 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணோம்னா 511, 056. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 511 நோட் பண்ணிக்கிறோம். 511. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 710. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 710 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணோம்னா 516, 880. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. அடுத்து பார்த்தோம்னா 237, 728. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 237 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 172, 536. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 765. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 765 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
765 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 556 920. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 556 நோட் பண்ணிக்கிறோம். 556. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 006. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 006 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணோம்னா 436 8. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. அடுத்து பார்த்தோம்னா 150 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 109 200. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 109 நோட் பண்ணிக்கிறோம். 109. அடுத்து பார்த்தோம்னா 484 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 352 352. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 934. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 934 பெருக்கல் 728. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 934 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 679 952. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 679 நோட் பண்ணிக்கிறோம். 679. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 177. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 177 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 728. இதை கால்குலேட் பண்ணோம்னா 128 856. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.